Hello friends, welcome to Vino Mani YouTube channel. இன்றைக்கி வந்து நான் நண்டு கிரேவி பண்ணேன். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு ஹாஃப் கேஜ் வாங்கினோம். 1 கேஜ் வந்து 400 ருபீஸ் சொன்னாங்க. நாங்கள் ஹாஃப் கேஜ் வாங்கினோம். அதை எடுத்துகிட்டு வந்து அவங்களே க்ளீன் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு க்ளீன் பண்ணணும், நீட்டாக க்ளீன் பண்ணணும்னு ஆசை. அதனால் நானே எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு அது மேலே இருக்கிற ஓடு அதெல்லாம் எடுத்துகிட்டு அதோட அது என்ன சொல்லுவாங்க, கொடுக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் சைடு. அதெல்லாம் முன்னாடி இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு அதெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நானே பண்ணணும்னு பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இப்படி தான் பண்ணணும். அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறத மட்டும் எடுத்து வச்சுருவேன். அப்புறம் உள்ளே வந்து ஒரு எல்லோ கலரில் இருக்கும், அதுவையும் க்ளீன் பண்ணிடணும். ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, பட் நான்லாம் சாப்பிட மாட்டோம். இதே ஒரு 3-4 டைம்ஸ் தான் நான் செஞ்சுருக்கேன். நாங்கள் வந்து தோட்டத்தில் பிடிச்சி செய்வாங்க சின்ன வயசில், அதுதான் நமக்கு தெரிஞ்சது. இப்போ தான் வந்து சீ நண்டு அதெல்லாம் பார்க்குறோமே ஒரு கொஞ்ச நாளாக தான். அதுக்கு முன்னாடிலாம் தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து செய்வாங்க. அதுவும் ரசம் வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி சேனலில் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்படி தான் க்ளீன் பண்ணணும். பாருங்கள், அது மேலே இருக்கிறத பிடிச்சி இழுத்தா வந்துடும். ஒரு நண்டுக்கிட்ட ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணியிருந்தேன். அது இந்த நண்டுன்னு தான் நினைக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு டொமேட்டோவை அரைச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் கோகோனட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் ஊற்றுறதா இருந்தால் ஊற்றலாம், இல்லைன்னா ஊற்றாமல் கூட விடலாம். இப்போ வந்து கடாய் எடுத்து வச்சுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த எண்ணெய் ஆயில் பிரிஞ்சு வரும்போது அப்படியே பார்க்கவே ஆனால் ஒரு மாதிரி வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. நான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு வெடிஞ்சதுக்கப்புறம் கறி லீவ்ஸ் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன் நான். இப்போ குட்டி குட்டியாக எடுத்து வச்சு ஆனியனை சேர்த்திக்கிறேன். டொமேட்டோ மட்டும் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கினேன். நல்லா கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டொமேட்டோ பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஒயிட் பெப்பரும் பிளாக் பெப்பர் ரெண்டுமே எடுத்துக்கிட்டேன். நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நாங்கள் சென்னையில் இருக்கும்போது செஞ்சுருக்கோம் ஒரு டைம். எங்கள் அண்ணாலாம் வந்தாங்கன்ட்டு அப்போயும் ஹெம்மியாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி இதுவும் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ரெடி பண்ணுறேன், பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போனதுக்கப்புறம் டொமேட்டோ பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அந்த மஞ்சத்தூள் வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டொமேட்டோ பேஸ்ட் வந்து ஒரு 3 டொமேட்டோ வந்து நான் மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன். அந்த பேஸ்ட்டை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி தேவையான மசாலாலாம் போட்டுக்கோங்க. கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு பாயில் ஆகிட்டதுக்கப்புறம் நீங்கள் நண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு பாயில் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், குழம்பு தூள் சொல்லுவாங்கள்ல அது, அப்புறம் கரம் மசாலா, மல்லித்தூள், இது எல்லாமே தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கரம் மசாலா. எல்லாம் நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எண்ணெய் நல்லா பிரிஞ்சதுக்கப்புறம் நண்டு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன் நான். நண்டு ஆட் பண்ணி நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நல்லா ஒரு ஸ்மெல்லு வரும் ஹெவியாக. அந்த டைமில் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா வேறு லெவல் நண்டு கிரேவி தெரியுங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் பிளாக் பெப்பர் கொஞ்சம், ஒயிட் பெப்பர் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கினேன். அது கேமராவில் நோட் பண்ணலான்னு தெரியல, ஆனால் பிளாக் பெப்பர் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இறக்கும் போதும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு.
இது நல்லா அந்த மசாலாக்குள்ளே கொஞ்சம் மிளகு வந்து இறங்கட்டும்னு சொல்லிட்டு பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு மசாலாலாம் நல்லா பாயில் பண்ண வச்சுட்டேன். அப்புறம் நண்டு போட்டு கொஞ்சம் கோகோனட் பால் ஊற்றி இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், எண்ணெய்லாம் திரிஞ்சதுக்கப்புறம் நண்டு வந்து ஆட் பண்ணுறேன். நான் சாப்பிட்டேன்னா இல்லையோ, எங்கள் ஹஸ்பண்ட் சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டாங்க. எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி மூடி வச்சு இறக்குனா நண்டு கிரேவி ரெடி ஆகிடும். பாருங்கள், எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். இது வந்து ஏன் கடல் நண்டு வந்து அந்த உள்ளே இருக்கிற ஃப்ளஷெல்லாம் வந்து வரும், பட் தோட்டத்தில் பிடிக்கிற நண்டில் வந்து அந்த மாதிரி வராது. அதனால தான் அந்த நண்டை வந்து வெறும் ரசம் மட்டும் வைக்கிறாங்க. ஃப்ரை பண்ணாலையும் அதை சாப்பிட முடியாது. இதில் ஃப்ளஷ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கிரேவி மாதிரி பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். நல்லா அந்த மசாலாலாம் ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கணும். நல்லா அந்த பெப்பரு அந்த மசாலா எல்லாமே அந்த ஃப்ளஷ்குள்ளே போய் நல்லா அப்சர்வ் பண்ணிச்சு. நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி கீழே வச்சுருக்கேன் நான் அடுப்பு, அதனால தான் ஆட்டிகிட்டே இருக்கேன் கேமராவை. இப்போ கொஞ்சம் தண்ணி நல்லா அந்த நண்டு நல்லா கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டா இங்கே பாருங்கள், எல்லாம் பாயில் ஆகி எண்ணெய் திரிஞ்சு வருதுங்களா. இந்த டைம்லேயும் கொஞ்சம் பெப்பர் போட்டு இறக்குனா சூப்பரான நண்டு கிரேவி ரெடி என்னோடய ஸ்டைலில். அப்புறம் பாருங்கள், நான் லாஸ்ட்டில், ஏன்னா ஃபஸ்ட்லேயே தேங்காய் பால் ஊற்றி நல்லா பாயில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வர்ற அளவுக்கு விட்டுக்கிட்டேன். ஒயிட் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள் நான். நல்லா கொதித்து இந்த அளவுக்கு எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கி நல்ல ஒரு ஸ்மெல்லு ஆரோ வரும்போது ஆஃப் பண்ணிட்டா நண்டு கிரேவி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்கோங்க மேலே கார்னிஷ்காக, எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எனக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? என்னோடய ஸ்டைல் நண்டு கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். லாஸ்ட்டாக பெப்பர் போட்டு இறக்கியாச்சு. கொத்தமல்லி தலையும் தூவியாச்சு, பார்த்துக்கோங்க.